ஓம் நமோ நாராயணாய. Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலம் 108 திவ்ய தேசங்களில் 4 திவ்ய தேசங்களை கொண்ட ஒரே தலம் என்ற சிறப்புக்குரிய காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் கோயிலின் சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குற புதிய நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்முடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
காஞ்சிபுரம் திவ்ய தேசம் அருள்மிகு ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோயில்.
ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 4 திவ்ய தேசங்களை கொண்ட ஒரே தலம் என்ற சிறப்புக்குரியது இந்த தலம். தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் 22இல் இங்கு மட்டுமே 4 திவ்ய தேசங்கள் உள்ளது சிறப்பு. இந்த கோயிலின் பெயர் அருள்மிகு ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோயில். இங்கு நாம் பார்க்க வேண்டிய முதல் திவ்ய தேசம் திருப்பேரகம், திருவூரகம் இரண்டும் ஒரே திவ்ய தேசம். இத்தலத்தின் பிரதான மூலவர் ஸ்ரீ உலகளந்த பெருமாள். வாமனனாய் வந்து 3 அடியால் உலகை அளந்ததால் சுவாமி உலகளந்த பெருமாள் என்றும் திருவிக்கிரமன் என்றும் பெயர் பெற்றார். பெருமாள் பெரிய திருமேனி என்பதால் திருப்பேரகத்தான் என்றும் இத்தலம் திருப்பேரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. பெருமாள் இங்கே 2 திருக்கரங்களுடன் இடது கையில் 2 விரல்களை காட்டி வலது கையில் ஒரு விரலை காட்டி இடது காலை விண்ணில் வைத்து வலது காலை மகாபலியின் தலை மீது வைத்து 36 அடி உயரத்தில் கம்பீரமாக நின்ற திருக்கோலத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். தீர்த்தம் வாமன புஷ்கரணி, ஸ்தல விருட்சம் அருநெல்லி மரம், விமானம் புஷ்பகோடி விமானம். அடுத்து மூலவரோடு சேர்ந்த திவ்ய தேசம் திரு ஊரகம். ஊரகம் என்றால் பாம்பு, ஊர்ந்து செல்வதால் பாம்பிற்கு ஊரகம் என்று பெயர். மூலவர் திரு ஊரகத்தான். பெருமாளை இங்கு 5 தலைகள் கொண்ட ஆதிசேஷனாக மூலவருக்கு அருகில் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். 108 திவ்ய தேசங்களில் பெருமாள் நாக வடிவில் அருள்பாலிக்கும் திவ்ய தேசம் இது மட்டுமே என்பது சிறப்பு. உலகளந்த பெருமாள் ஊரகத்து பெருமாளின் திருநட்சத்திரம் ஆவணி திருவோணம். இத்தலத்தின் தாயார். இங்கே 4 திவ்ய தேச பெருமாளுக்கும் தாயார் இருப்பதாக புராணத்தில் சொல்லப்பட்டாலும் உலகளந்த பெருமாளுக்கு மட்டுமே தாயார் இருக்கிறார். தாயாரின் திருநாமம் ஸ்ரீ ஆரணவல்லி தாயார். பூவானது வாடிவிடும், ஆனால் தாயார் எப்போதும் பெருமாளிடம் வாடாமல் இருப்பவள் என்பதால் ஸ்ரீ ஆரணவல்லி தாயார் என்று பெயர் பெற்றார். தாயார் இங்கே 4 திருக்கரங்களுடன் தாமரை மலர்கள் ஏந்தி அபயவரத ஹஸ்தங்களுடன் அமர்ந்த திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். தாயாரின் திருநட்சத்திரம் பங்குனி உத்திரம். இரண்டாவது திவ்ய தேசம் திரு நீரகம். மூலவர் ஸ்ரீ நீரகத்து பெருமாள். தண்ணீர் இல்லை என்றால் உயிர் வாழ முடியாது. பெருமாளே நீரின் வடிவாய் இருப்பதால் திரு நீரகத்து பெருமாள் என்று பெயர் பெற்றார். மேலும் பெருமாளுக்கு திருநீரகத்தான், ஜெகதீஸ்வரர் என்ற திருநாமங்களும் உண்டு. பெருமாள் இங்கு 4 திருக்கரங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்தி அபயஹஸ்தம் மற்றும் கதையுடன் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார்.
பிரளய காலத்தில் பெருமாள் ஆலிலை கண்ணனாக இலையில் மிதந்து வந்து உலகை படைப்பார். மார்க்கண்டேய மகரிஷி இங்கு வந்தபோது நீரகத்து பெருமாளிடம் அந்த ஆலிலை கண்ணனாக காட்சியளிக்க வேண்டினார். பெருமாளும் அந்த தரிசனத்தை தந்த தலம். இங்கு உற்சவர் ராமனாக இருப்பது சிறப்பு. நீரகத்து பெருமாளின் திருநட்சத்திரம் சித்திரை புனர்பூசம். தாயாரின் திருநாமம் ஸ்ரீ நிலமங்கை தாயார். மூன்றாவது திவ்ய தேசம் திருக்காரகம். மூலவர் ஸ்ரீ கருணாகர பெருமாள். பெருமாளுக்கு காரகத்து பெருமாள் என்ற திருநாமமும் உண்டு. பெருமாள் இங்கு 4 திருக்கரங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்தி அபயவரத ஹஸ்தங்களுடன் ஆதிசேஷன் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். காரக மகரிஷி உலகில் அனைவரும் புத்தி கூர்மையுடன் இருக்க வேண்டும் என்று தவம் செய்தார். அவருடைய தவத்துக்கு மகிழ்ந்த பெருமாள் காட்சி தந்து அவருடைய பெயராலேயே காரகத்து பெருமாள் என்ற திருநாமம் கொண்டு இங்கு அருள்பாலிக்கிறார். வழிபடுவோர்க்கு புத்தி கூர்மையை தரும் பெருமாள். காரகத்து பெருமாளின் திருநட்சத்திரம் பங்குனி மிருகசீரிஷம். தாயாரின் திருநாமம் ஸ்ரீ ரமாமணி தாயார். நான்காவது திவ்ய தேசம் திருக்கார்வானம். மூலவர் ஸ்ரீ கார்வான பெருமாள். கார் என்றால் மேகம். வாழ்க்கையில் இன்பம் துன்பம் வரும், அதெல்லாம் மேகம் போல போய்விடும். நான் என்றும் துணையாக இருப்பேன் என்று உணர்த்தும் விதமாக பெருமாள் கார்வான பெருமாள் என்று பெயர் கொண்டு அருள்பாலிக்கிறார். பெருமாள் இங்கே 4 திருக்கரங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்தி அபயஹஸ்தம் மற்றும் கதையுடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற திருக்கோலத்தில் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். கார்வான பெருமாளின் திருநட்சத்திரம் ஆனி சித்திரை. தாயாரின் திருநாமம் ஸ்ரீ கமலவல்லி தாயார். மங்களாசாசனம். திருமங்கையாழ்வார் இந்த 4 திவ்ய தேசங்களையும் ஒரே பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளார். மேலும் திருமழிசையாழ்வார் ஆண்டாளும் மங்களாசாசனம் செய்துள்ளனர். சிறப்புகள். இங்கு மூலவர் பெருமாளுக்கு 2 பக்கத்திலும் திவ்ய தேச பெருமாளே இருப்பதால் இங்கு துவார பாலகர்கள் கிடையாது. இது வேறெங்கும் இல்லாத சிறப்பு. அதே போல திருக்குறளுக்கு முதல் உரை எழுதிய பரிமேலழகர் இந்த ஆலயத்தில் பட்டாச்சாரியாராக இருந்துள்ளார் என்பதும் சிறப்பு. பழமை. இது 8ஆம் நூற்றாண்டு கோயில் என்று சொல்லப்படுகிறது. ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. தினசரி 6 கால பூஜைகள் நடைபெறுகிறது. நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது இந்த ஆலயம். இப்பொழுது இந்த கோவிலினுடைய தல வரலாறு பார்க்கலாம். பிரகலாதனின் பேரனான மகாபலி சக்கரவர்த்தி அறத்தின் வழியில் இல்லாம ஆணவத்தோடு ஆட்சி செய்கிறார். அவருடைய ஆணவத்தை அடக்கி அவரை நல்வழிப்படுத்தணும்னு பெருமாள் வாமனனா அவதாரம் எடுக்கிறார். ஒரு சமயம் மகாபலி மக்களுக்கு தானம் கொடுக்கிற சமயம் வாமனனாக அங்கு வந்த பெருமாள் மகாபலி கிட்ட கேட்கிறார், நான் தவம் செய்ய விரும்புகிறேன், எனக்கு என் காலால 3 அடி மண் தானமா வேணும்னு கேட்கிறார். அப்போ மகாபலியினுடைய குருவான சுக்கராச்சாரியார் தர வேணான்னு தடுக்கிறார். வந்தது மகாவிஷ்ணுன்னு மகாபலிக்கு தெரியாது. சரி குழந்தை தானேன்னு தர சம்மதிச்சு கையில் கமண்டல நீரை ஊற்றியதும் பெருமாள் விஸ்வரூபம் எடுக்கிறார். அந்த விஸ்வரூபத்தை பார்த்த மகாபலி பிரமிப்படைந்து போறார்.
மகாபலி தந்த 3 அடியில ஒரு அடியை விண்ணிலும் ஒரு அடியை மண்ணிலும் வைத்த பெருமாள் 3வது அடிக்கு இடம் எங்கன்னு மகாபலி கிட்ட கேட்டதும் மகாபலி குனிந்து தலையை காட்டி என்னோட தலையில வைங்கன்னு சொன்னதும் பெருமாள் அவனுடைய தலையில பாதம் வைத்து பாதாள லோகத்துல அழுத்திடுறார். பாதாள லோகம் சென்ற மகாபலி பெருமாளுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியலையேன்னு வருத்தப்பட்டு அங்கேயே தவம் செய்கிறார். அவருடைய தவத்துக்கு மகிழ்ந்த பெருமாள் அவருக்கு ஆதிசேஷனாக காட்சி தந்தார் என்பது வரலாறு. பெருமாள் மகாபலிக்கு காட்சி தந்த திருக்கோலங்களில் உலகளந்த பெருமாளாகவும் ஆதிசேஷனாகவும் இத்தலத்தில் தரிசனம் தருகிறார்.
திருமங்கையாழ்வார் பாசுரம் இரண்டாம் ஆயிரம் திருநெடுந்தாண்டகம். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்துறை நீர் வெக்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கல்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராதென் நெஞ்சினுள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே.
இப்போது ஆலய வலம். இந்த கோயிலில் நாம் தரிசிக்க வேண்டிய சன்னதிகளை இப்ப பார்க்கலாம். முதலில் கோவிலுக்கு வெளியே ராஜகோபுரத்திற்கு எதிரில் ஸ்ரீ சதுர்புஜ ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு. இங்க கிழக்கு நோக்கி 4 திருக்கரங்களோடு சங்கு சக்கரம் ஏந்திய ஆஞ்சநேயரை வணங்கிக்கலாம். அடுத்து ராஜகோபுரத்திற்கு எதிரிலேயே பெரிய படித்துறையோடு அமைந்திருக்கிற இந்த கோவிலினுடைய தீர்த்தமான வாமன புஷ்கரணியை வணங்கிக்கலாம். அடுத்து 3 நிலைகள் 5 கலசங்களோடு மேற்கு நோக்கி அமைந்திருக்கிற இந்த கோவிலின் ராஜகோபுரத்தை வணங்கிக்கலாம். ராஜகோபுரத்தை வணங்கி படிகளில் இறங்கி கோயிலுக்குள்ள போகணும். உள்ள வந்ததும் கொடிமரத்துடன் அமைந்துள்ள இந்த கோவிலின் முன்புற தோற்றம் இது. கோவிலுக்குள் முதலில் கொடிமரத்துடன் கூடிய பலிபீடத்தை வணங்கிக்கலாம். இது சன்னதிக்கு முன்பாக அமைந்துள்ள முன்மண்டபம். இந்த மண்டபத்துல பெருமாளின் தசாவதார ஓவியங்களை தரிசிக்கலாம். இப்ப நாம தரிசிக்கிற இதே வடிவத்துல தான் மூலவர் உலகளந்த பெருமாளை சன்னதியில நாம தரிசிப்போம்.
அதே போல மற்ற தசாவதார ஓவியங்களையும் இங்க பார்க்கலாம். அடுத்து இறைவனை நோக்கிய கருடாழ்வார இந்த சன்னதியில தரிசிக்கலாம். பெருமாளை தரிசிக்க காத்திருக்கும் பக்தர்கள் கூட்டத்தை பார்க்குறோம். இது இந்த தலத்தின் முதல் திவ்ய தேசம் திரு ஊரகம். உள்ள சன்னதியில 2 பெருமாளை தரிசிக்கலாம். இது சன்னதியின் நுழைவாயில். இந்த மகா மண்டபத்தை கடந்து சன்னதியில மேற்கு நோக்கிய மூலவர் உலகளந்த பெருமாளையும் தெற்கு நோக்கிய சன்னதியில ஊரகத்தானையும் நாம தரிசிக்கலாம். இப்போ உள்ள தரிசனம் முடிச்சிட்டு வெளியில உள்ள சன்னதிகளை பார்க்கலாம். வெளிப்பிரகாரத்தில் முதலில் இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய சன்னதிகளை பார்க்கலாம். இந்த மண்டபத்துல விஸ்வக்சேனர், ஸ்ரீ ஆண்டாள், மணவாள மாமுனிகள், ஆழ்வார்கள், ஆச்சாரியார்கள் சன்னதிகளை தரிசிக்கலாம். இந்த மண்டபத்துக்கு பக்கத்திலேயே ஸ்ரீ நீரகத்து பெருமாளின் விமான தரிசனம் செய்யலாம். இது இரண்டாவது திவ்ய தேசம் திருநீரகம். தெற்கு நோக்கிய சன்னதியில ஸ்ரீ நீரகத்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு பிரகார வளத்தை தொடரலாம். இது கோயிலின் வடக்கு பிரகாரம். இந்த பிரகாரத்துல இருந்து மூலவர் உலகளந்த பெருமாளின் புஷ்பகோடி விமானத்தை தரிசனம் செய்யலாம். 7 கலசங்களோடு மேற்கு நோக்கி அமைந்திருக்கு இந்த விமானம். இது கோயிலின் பின்பகுதியில் இருக்கக்கூடிய கிழக்கு பிரகாரம். இங்க நந்தவனமும் இருக்கு. இது கோயிலின் தெற்கு பிரகாரம். இங்க 3 சன்னதிகள், ஸ்தல விருட்சம் இருக்கு. ஸ்தல விருட்சம் அருநெல்லி மரம். காரகத்து பெருமாள் சன்னதிக்கு பக்கத்துல இருக்கு. மறக்காம தரிசனம் பண்ணுங்க. இந்த மண்டபத்துல ஸ்ரீ காரகத்து பெருமாளை தரிசனம் செய்யலாம். இதே வடிவத்துல தான் நாம சன்னதியிலும் பெருமாளை தரிசிப்போம். அதே போல மூலவர் விமானத்தையும் இங்கிருந்து நாம தரிசிக்கலாம். இது மூன்றாவது திவ்ய தேசம் திருக்காரகம். வடக்கு நோக்கிய சன்னதியில ஸ்ரீ காரகத்து பெருமாளை தரிசனம் செய்யலாம். இந்த சன்னதிக்கு பக்கத்திலேயே தாயார் சன்னதி இருக்கு. இத்தலத்தின் தாயார் ஸ்ரீ ஆரணவல்லி தாயாரை கிழக்கு நோக்கிய சன்னதியில நாம தரிசனம் செய்யலாம்.
தாயார் சன்னதிக்கு எதிரிலேயே ஸ்ரீ காரகத்து பெருமாளின் விமான தரிசனம் செய்யலாம். அதே போல இந்த பிரகாரத்துல தாயாரின் விமானத்தையும் தரிசனம் செய்யலாம். அடுத்து கொடிமரம் பக்கத்துல நான்காவது திவ்ய தேசம் திருக்கார்வானம் இருக்கு. வடக்கு நோக்கிய சன்னதியில ஸ்ரீ கார்வான பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களோடு இதே வடிவத்துல தான் நமக்கு சன்னதியிலும் தரிசனம் தரார். சன்னதியை வணங்கிட்டு வலம் வரும்போது இங்கிருந்து கார்வான பெருமாளின் விமான தரிசனமும் செய்யலாம். நாம் தரிசித்த இதே முறையில் கோவிலை வலம் வந்து அனைத்து சன்னதிகளையும் தரிசிக்கலாம். ஆலய வலம் முழுவதுமாக முடித்து இறையருள் பெறலாம். இத்தலத்தின் வழிபாடு. இங்கு ஊரகத்தான் வழிபாடு விசேஷம். திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, ராகு கேது தோஷம் விலக ஊரகத்தானுக்கு வெள்ளி ஞாயிற்றுக்கிழமையில் திருமஞ்சனம் செய்து பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்வது விசேஷம். விசேஷ நாட்கள். இங்கு வெள்ளிக்கிழமையில் தாயாருக்கும் சனிக்கிழமையில் பெருமாளுக்கும் ஊரகத்தானுக்கு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் விசேஷ நாட்கள். திருவிழா உற்சவங்கள். இங்கு பல உற்சவங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து 3 நாட்கள் பவித்திர உற்சவம். அதே போல ஆவணி திருவோணம் அன்று பெருமாளின் திரு அவதார உற்சவம். அதே போல் தை மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், தைப்பூசம் அன்று தீர்த்தவாரி.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகில் உலகளந்த பெருமாள் கோயில் சன்னதி தெருவில் அமைந்துள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் நேரம் மாறுபடும். இங்கு ஊரகத்தானுக்கு திருமஞ்சனம் நெய்வேத்தியம் செய்ய விரும்புவோர் ஆலய அலுவலகத்தை மட்டுமே தொடர்பு கொள்ள வேண்டும். ஆலய தொடர்புக்கு 044 2723 2320. கட்டண விவரம்: ஊரகத்தான் திருமஞ்சன கட்டணம் ரூபாய் 3500, பால் பாயாசம் கட்டணம் ரூபாய் 1000.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இந்த கோவிலுக்கான லொக்கேஷன் மேப், இந்த கோவிலுக்கான பாசுரங்கள், மற்ற தகவல்களை கொடுத்துருக்கோம். அதுலேயும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.